वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्व।
இப்போ நம்ம பார்க்குற டாபிக் வந்து கடன் பிரச்சனையிலேருந்து எளிதாகவும் மிக விரைவாகவும் நம்ம மீண்டு வரணும். கடன்றது ஒரு கடமைக்காக நம்ம ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வாங்க வேண்டியது வந்திருக்கலாம். அதுலேருந்து நம்ம மீண்டு வந்து தான் ஆகணும். இல்லைன்னா அது பெரிய ப்ரெஷர் ஆகிட்டு நம்மளை முடக்கிடும். ஸோ இந்த கடன்லேருந்து எப்படி வர்றது? நம்ம பொருளாதாரம் உயர்ந்தால் தான் இந்த கடனை கொடுக்க முடியும். நம்ம பொருளாதார ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலையோ ஏதோ பண்ணுறோன்னா, இல்லை அதிக வருமானம் வரத்துக்கான இன்னொரு இன்கம் ஏதோ ஒரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது ஏதோ நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த வளர்ச்சி மூலயமா தான் நம்ம கடன் அடைக்க முடியும். இல்லைன்னா கடன் வாங்கி கடன் கொடுக்கறதுலாம் ஏற்புடையதில்லை. அப்படி இருக்க பார்த்து அதுக்கெல்லாம் வழிவகை செய்கிற, அதுக்கு தடைகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி செய்து ஏதோ ஒரு வகையில் பணம் உழைப்பின் மூலமாக அந்த கடனை அடைக்கிறதுக்கு உதவுறதுக்கான ரொம்ப ஈஸியான பரிகாரம் அப்படின்னா, முதலாவது சனி பிரதோஷம் எப்போ வருதுன்னு பாருங்கள். அந்த சனி பிரதோஷத்தில் வில்வம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதை விட ரொம்ப முக்கியம், சனிக்கிழமையில் ஒரு திறந்த வெளியில் இருக்கக்கூடிய இல்லை ஏதோ ஒரு சிவனுக்கு வந்து நம்மளே அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கோயில்லாம் இருக்குது. அந்த கோயில்களுக்கு போயிட்டு அந்த சனி பிரதோஷத்தில் நல்லெண்ணெய் அபிஷேகம் அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். அது ஒன்று பண்ணுங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. 9 ஞாயிற்றுக்கிழமை பழமையான சிவன் கோயிலில் போயிட்டு நாகலிங்கப்பூ, வன்னிமர இலை, இது ரெண்டுத்தையும் சிவனுக்கு நீங்களே உங்கள் கையால் அர்ச்சனை பண்ணிக்கிறது. 9 வாரம் இதை தொடர்ந்து பண்ணணும். 9வது வாரம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் பேருக்கு தேங்காய் பழம் எல்லாமே அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இதுக்கு நடுவில் இந்த 9 வாரம் நாகலிங்கப்பூ, வன்னிமர அந்த இலை அதை மட்டுமே பண்ணிவிட்டு ஒரு 2 நல்லெண்ணெய் தீபம் இதை மட்டும் போட்டுட்டு வாங்க. அந்த 9 வாரத்துக்குள்ளே அந்த கடனை அடையிறதுக்கான வழியை நீங்களே பார்ப்பீங்க. அதிசயமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.